بسم الله الرحمن الرحيم. هنالك دعا زكريا ربه قال ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. صدق الله المولانا العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மூன்றாவது தராவீஹ் முடித்து நாம் அமர்ந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 75 பக்கங்கள் குர்ஆன் ஷரீஃபில் இன்றோடு முடிந்திருக்கிறது. அல்லாஹ் தாலா முழு குர்ஆன் ஷரீஃபையும் ஓதி காதார கேட்டு அமல் செய்யக்கூடிய நற்பாகியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, நேற்றைய தினத்தில் சில செய்திகள் நமக்கு மத்தியில் நாம் முதாக்கரா செய்தோம். அந்த வரிசையில் உண்டான தொடர், ஹசரத் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கிடலாமா அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு கேள்வி ஒன்று வந்திருந்தது. அதான் நேற்று செயற்கை முறையில் கருத்தரித்தல் சம்பந்தமான சில செய்திகள் நமக்கு மத்தியில் பேசணும் இல்லையா? அந்த அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது செயற்கை முறை கருத்தரித்தல் அப்படிங்கிறது, அதிலும் குறிப்பாக வாடகை தாயின் மூலம் அப்படி நாம் குழந்தை பெற்றுக்கிடலாமா, நம்ம மார்க்கத்தில் அனுமதி இருக்கா அப்படின்னு நேற்று சொன்ன செய்தியிலிருந்து ஒரு கேள்வியை கேட்கப்பட்டிருந்தது. ஹைர், முடிந்த வரைக்கும் அல்லாஹ் தாலா அதனுடைய பதிலை சொல்லறதுக்கு தௌஃபீக் தரணும். ஆமீன். செயற்கை முறையில் கருத்தரித்தல் அப்படிங்கிறதுல ரெண்டு விதம் மட்டும்தான் கூடும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிடுவோம். மற்றதெல்லாம் அனுமதி இல்லைங்கிறத நம்ம ஈஸியான முறையில நாம விளங்கி கொள்ளலாம். எந்த கணவன் மனைவிக்கு குழந்தைக்காக வேண்டி செயற்கை முறையில கருத்தரிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறதோ அது ரெண்டு விதங்கள்ல செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க நம்ம மார்க்கத்துல. ஒன்று, அந்த கணவனுடைய சரியான விந்தணுவை எடுத்து அதை என்ன செய்வாங்க, அந்த மனைவியினுடைய கருப்பை முட்டைக்குள்ள என்ன செய்வாங்க, செலுத்துறது. இதுக்கு நம்ம மார்க்கத்துல அனுமதி இருக்கு. இயற்கையாக நாம் ஒன்று சேர்ந்து அதுல குழந்தை பிறக்கணும். ஆனா இது செயற்கையான முறையில இந்த விந்தணுவை எடுத்து நாம கொண்டு போய் உள்ள போய் வைக்கிறது அப்படிங்கிற இந்த செயற்கை முறை, இதற்கு அனுமதி இருக்கு நம்ம மார்க்கத்துல. இன்னொரு முறை என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேருக்குமே பலகீனமாக இருக்கும் குழந்தையினுடைய பேறுகாலம் இன்று ஆய்வுகள்ல கண்டறிந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட குழந்தை பேறுகாலம் இல்லாமல் போகுதல் அப்படிங்கிறது இரு தரப்பினர்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. கிட்டத்தட்ட ஆண்களுக்கும் 40% இந்த பிரச்சனை இருக்கு, பெண்களுக்கும் இந்த பிரச்சனை 40% இருக்குது. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை 20% இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு பெர்சன்டேஜ் கணக்குகள்ல கூட சொல்றாங்க. ஆரம்பத்தில் உண்டான குழந்தை பிறப்பினுடைய விகிதாச்சார கணக்கு முறையும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில 2015ல இருந்து 20க்கு உண்டானதுல பார்த்தா அப்படியே பாதியை விட மிகவும் குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி அறிவியல் வல்லுநர்கள் நமக்கு தகவல் தர்றாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. அதனால ரெண்டு பேரினுடைய அந்த விந்தணுக்கள் மனைவியினுடைய கருமுட்டை, கணவனுடைய விந்தணு, இது ரெண்டையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரெண்டையும் தனியாக பிரித்து தனியாக ஒரு டியூப்ல வச்சு என்ன செய்வாங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்கள் அல்லது 10 நாட்கள் வரைக்கும் உண்டான சூழல்கள்ல அதனை வச்சு என்ன செய்யறாங்க, ரொம்ப பாதுகாப்பாக அதனை வளர்த்து அதை ரெண்டையும் ஒன்று சேர வச்சு அது ஓரளவு இது தாங்குங்கிற சூழலுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப அந்த தாயினுடைய கருப்பையில கொண்டு போய் இதை வைக்கிறது. டெஸ்ட் டியூப் பேபி அப்படிங்கிறதாக கூட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த மாதிரி ஒரு அறிவியலினுடைய ஒரு விஷயத்துல கொண்டு போய் ஒரு டியூப்ல வச்சு இதை வளர்த்து அதை திரும்ப தாயினுடைய கருவறையில செலுத்துறது. இப்ப இந்த முறைக்கு நம்ம மார்க்கத்துல அனுமதி இருக்கு. இது அல்லாத மற்ற எந்த முறைக்கும் அனுமதி கிடையாது. இன்னொரு வாடகை தாயினுடைய வயிற்றுல கொண்டு போய் வச்சு ஒரு கணவனுடைய மணியை வச்சு உள்ள வச்சு நாம குழந்தை பெக்கிறதுக்கும் அனுமதி கிடையாது. அதே மாதிரி இன்னொரு தாயிடமிருந்து ஒரு கருமுட்டையை வாங்கி கொண்டு வந்து அந்த டெஸ்ட் பேபிக்குள்ள வச்சு இது பண்ணி அதை அதன் மூலமாக குழந்தை பிறக்கிறதுக்கு நம்மளுடைய மார்க்கத்துல அனுமதி இல்லை. இது மாதிரி இதுல நிறைய வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயும் குறிப்பாக நம்ம கவனிச்சோம்னு சொன்னா நம்ம இந்தியாவில மட்டும் கிட்டத்தட்ட 2669 இந்த மையங்கள் வச்சிருக்கிறாங்களா, இது மாதிரி செயற்கை கருத்தரிப்பு மையங்கள். அதுல குறிப்பாக நம்மளுடைய தமிழகத்துல மட்டும் 600க்கும் மேற்பட்ட மையங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதிகமாக குழந்தை பேர்கள் இல்லாத மாநிலங்களுடைய பட்டியல்ல முதலாவது பட்டியலாக நம்மளுடைய தமிழகம் இருக்கு அப்படிங்கிறது கவலைக்குரிய ஒரு செய்தி. கண்ணியத்திற்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு ஒரு நல்ல தீர்வாக அருமையான செய்திகளை நாம ஹதீஸ்களையும் பார்க்க முடியும். இன்னைக்கு தராவிகளை ஓதுன விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா அதற்கு தோதுவான 3 ஆயத்துக்கள், 3 குழந்தைகளுடைய விஷயத்தை அல்லாஹ் இன்றைய தினத்தினுடைய குர்ஆன் ஷரீஃப் தராவிகளை நாம ஓதுனதுல நாம பார்க்க முடியும். ஒண்ணு, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ, அவர்களுக்குண்டான யஹ்யாங்கிற குழந்தையை கொடுத்த நிகழ்வை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி தருவான். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா கால ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக ஸமீஉ துஆ. அந்த இடத்திலேயே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அவங்களுடைய நிகழ்ச்சியை சொல்றான். அதே மாதிரி மரியம் அவர்களுடைய தாயார், அவங்க ஹன்னா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அவர்களுடைய பெயர். அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க துஆ செஞ்சாங்க, ரப்பே என்ன நான் வயிற்றுல சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குழந்தை பிறந்துருச்சு, நல்ல முறையில பிறந்துருச்சுன்னு சொன்னா இதை நான் என்ன செய்வேன், பைத்துல் முகத்தஸனுடைய ஊழியத்திற்காக நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி நியத்து செய்வாங்க. அது பிறந்தது பெண் குழந்தையாக பிறந்துடும், மரியம்னு சொல்லி அதுக்கு என்ன செய்வாங்க, பேரும் வைப்பார்கள் அப்படின்னு நம்ம வரலாறுகள்ல பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியும் இன்றைய தினத்தினுடைய அந்த வரிசையில அதாவது இன்னைக்கு நாம மூன்றாவது சூரா முழுவதுமாக ஓதி முடிக்கப்பட்டது. சூரா ஆல இம்ரான் அப்படின்னு சொல்லி அதுக்கு பெயரை இம்ரானுடைய குடும்பத்தினர்கள் அப்படின்னு அந்த சூறாவுக்கு அல்லாஹ் பெயரை வச்சு வரிசையாக ஃபர்ஸ்ட் மரியம் அம்மா எப்படி பிறந்தாங்க, அவங்க தாய் எப்படி நியத்து செஞ்சாங்கிறத சொல்லுவான். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்லும் போது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பை பற்றி சொல்லுவான். அதுக்கடுத்து மூன்றாவதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி பிறந்தாங்க அப்படிங்கக்கூடிய மரியம் அம்மா பெற்றெடுத்த ஈசா நபியை பற்றியும் நமக்கு என்ன செய்யப்படும், இந்த சூறாவிலேயே தெளிவாக ரொம்ப அருமையாக சொல்லப்படும் கண்ணியத்திற்குரியவர்களை. ஆக மூன்று சிறப்பானவர்கள் பிறப்பதற்குண்டான காரணமாக இருந்து அவர்களை பற்றி உண்டான நிகழ்வுகள் சொல்லப்படக்கூடிய இந்த சூறால நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிகமாக நல்ல துஆக்கள் நாம கேட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நல்ல பிள்ளைகள் பிறப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. நேற்றைய தினத்தினுடைய ஆயத்திலிருந்து நாம பார்த்தது, ரமலானுடைய இரவுகளில் நாம் வீடு கூடுவது நமக்கு நல்ல பிள்ளைகள் பிறப்பதற்குண்டான ஒரு காரணம்னு பார்த்தோம். அதே மாதிரி நல்ல துஆக்களோடு நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகள் அப்படிங்கிறது நமக்கு சலாமத்தை தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயம் அருமையாக சொல்வார்கள், எந்த கணவன் மனைவி அவர்கள் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான் வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா அப்படின்னு யார் துவா சொல்லிக்கிடுவாங்களோ அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு ஷைத்தானுடைய தீண்டுதல் இருக்காது, ஷைத்தானுடைய இடைஞ்சல் இருக்காது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாம் அது போன்ற பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்குண்டான பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கு சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.